திருச்சி கொள்ளிடம் ஆற்றில் ஆறு புள்ளி ஐந்து ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட தடுப்புச் சுவர் இடிந்த விவகாரத்தில் ஒரு வாரத்திற்குள் குழு அமைத்து முறைகேட்டை விசாரிக்க வேண்டும், இல்லை என்றால் திருச்சியில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும். முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி பேட்டி. கர்நாடகாவில் பெய்த தொடர் மழையின் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் அதிகப்படியான உபரி நீர் வெளியேறி மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியது. இதனையடுத்து மேட்டூர் அணையில் இருந்து இரண்டு லட்சம் கன அடி நீரானது வெளியேற்றப்பட்ட நிலையில் திருச்சி முக்கொம்பு மேலணையில் இருந்து ஒரு லட்சத்து முப்பது ஆயிரம் கன அடி தண்ணீர் கொள்ளிடம் ஆற்றிலும் நாற்பதாயிரம் கன அடி தண்ணீர் காவிரி ஆற்றிலும் வெளியேற்றப்பட்டது. இந்த நிலையில் திருச்சி திருவானைக்காவல் கொள்ளிடம் ஆற்றின் நேப்பியர் மேம்பாலம் அருகே கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு ஆறு புள்ளி ஐந்து ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட தடுப்பணை வெள்ள நீரில் இருநூறு மீட்டர் அளவிலான தடுப்பணை சுவர் கொள்ளிடம் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டது. கட்டி குறைந்த நாட்களே ஆன நிலையில் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்ட விவகாரத்தில் பல்வேறு கட்சியினர் கண்டனம் தெரிவித்த நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திருச்சி வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பரஞ்சோதி தலைமையில் உடைந்த தடுப்பணை பகுதியை அதிமுகவினர் பார்வையிட்டனர். இந்த நிகழ்வில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வளர்மதி, பூனாட்சி, முன்னாள் அரசு கொறடா மனோகரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பரமேஸ்வரி, சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாவட்ட செயலாளர் புல்லட் ஜான் உட்பட அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் உடன் இருந்தனர். உடைந்த தடுப்பணை பகுதியை பார்வையிட்ட பின்னர் முன்னாள் அமைச்சர் பரஞ்சோதி செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், திருச்சி திருவானைக்காவல் கொள்ளிடம் ஆற்றில் நேப்பியர் வடிவ பாலத்திற்கு கீழே ஆறு புள்ளி ஐந்து ஐந்து கோடி மதிப்பில் அமைக்கப்பட்ட தடுப்புச் சுவர் சாதாரண வெள்ளத்திற்கே உடைந்திருக்கிறது. இதில் நடந்துள்ள முறைகேடுகளை கண்டறிய இதுகுறித்து ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி தலைமையில் சிறந்த பொறியாளர்களை கொண்ட ஒரு குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும். ஒரு வாரத்திற்குள் இக்குழுவை அமைக்காவிட்டால் கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் அனுமதி பெற்று ஒருங்கிணைந்த அதிமுக சார்பில் திருச்சியில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்றார்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு காவேரியில், காவேரி குறிக்க கம்பரசம்பேட்டையில் தடுப்பணை கட்டினாங்க. அந்த தடுப்பணை இன்னும் எவ்வளோ உறுதியாக இருக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
இன்னும் சொல்லப்போனால் காவேரியில் வந்து அது ஒரு ரெண்டு மாதத்தை தவிர மூணு மாதத்தை தவிர மீதி எல்லா நாளும் தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் கொள்ளிடத்தில் அப்படி இல்லை. எப்போவாவது அதிகமான வெள்ளம் வரும்போது மட்டும்தான் இங்கே கொள்ளிடத்தில் தண்ணி வரும். எப்போவாவது வரக்கூடிய இந்த தண்ணிக்கே இந்த தடுப்பணை தாங்கலை. ஆனால் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் கட்டப்பட்ட காவேரியில் கட்டப்பட்ட தடுப்பணை ரொம்ப ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்குது. இந்த இதுலேயே ஏகப்பட்ட முறைகேடுகள் நடந்திருக்கு. இதை முறைகேடுகளை இந்த தடுப்பணை ஆறரை கோடியில் கட்டியிருக்கக்கூடிய கட்டி இந்த நாலு மாதத்திற்குள்ளாக இப்போ உடஞ்சி கிடக்குதுன்னா இதை பற்றி உயர்மட்ட குழு விசாரணை நடத்த வேண்டும். ஒரு வாரத்துக்குள்ள உயர்மட்ட குழுன்னு சொன்னால் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதியினுடைய தலைமையில் பொறியாளர் வல்லுநர்களை கொண்டு ஒரு குழு அமைத்து இது பற்றி விசாரணை நடத்தப்பட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் எங்களுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களிடத்திலே நாங்கள் நம்முடைய திருச்சி மாவட்டத்தின் ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டம், திருச்சி புறநகர் வடக்கு மாவட்டம், திருச்சி புறநகர் தெற்கு மாவட்டம், திருச்சி மாநகர் மாவட்டம் மூன்று மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து நிர்வாகிகளும் கலந்து பேசி எங்களுடைய பொதுச் செயலாளரிடத்திலே அனுமதி பெற்று மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.